வணக்கம், இது உங்கள் சேனல். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி பார்க்கலாம். இன்றைய நாள் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை இருபத்தி இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை அஷ்டமி திதி மாலை இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை, சுவாதி நட்சத்திரம் மாலை இரண்டு பத்தொன்பது வரை, சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு வரை. யமகண்டம் காலை ஏழரையிலிருந்து ஒன்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். இன்று சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களுக்கு. ராசி மீனராசி. சந்திரன் துலாத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசி பலன்களுக்குள் செல்லலாம். மேச ராசி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மிதுனத்தில், சந்திரன் துலாத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வேலைகள் துவங்கும். சந்ததி விருத்தி உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சகோதர நன்மை ஏற்படும். அரசின் மூலமாக காரிய நன்மை ஏற்படும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் உண்டாகும். மனதில் சந்தோஷம் மிகுந்திருக்கும். தொழில் வியாபாரம் லாபம் தரும். பணியில் இருப்பவர்களின் உழைப்பு அங்கீகாரம் பெறும். உடல் அழகும் மெருகும் கூடும். உங்கள் செயல்பாடுகளால் மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்றைய நாள் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பத்திலும் சந்திரன் ஆறிலும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் வருமானம் போதுமானதாக இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். விரிவாக்கத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். வேலையில் இருப்பவர்கள் உங்கள் உழைப்பின் அங்கீகாரமாக சம்பள உயர்வு, பணி உயர்வு ஆகியவைகளை பெறுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். சுகம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் துலங்கும். இன்று நீங்கள் மீனாட்சி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி, உங்கள் ராசிநாதன் மகரத்திலும் சந்திரன் துலாத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். பல வகையான யோகமான பலன்களையே பெறுவீர்கள். நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வீர்கள். போஜன சுகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நிதி நிலையும் வருவாயும் போதுமானதாக இருக்கும். மிகவும் உயர்ந்த அந்தஸ்துள்ள பதவிகள் கிடைக்கும். பல வகையான பல வகையிலும் பிறர் உதவி செய்வார்கள். கணவன் மனைவி ம உறவு மேம்படும். செயல்திறன் மேம்படும். உத்தியோக உயர்வுகள், புதிய உத்தியோக வாய்ப்புகள் உண்டாகும். சந்ததிக்கு நோய் உண்டாகும். பிறருடன் பகை ஏற்படும். நோய்கள் பற்றி கவலை ஏற்படும். பண விரயம் உண்டாகும். இன்று நீங்கள் பார்வதி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி. இன்றைய நாளில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் பொருட்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. வீட்டில் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். தேக ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நிதி நிலை வலுவானதாக இருக்கும். பிறருக்கு உதவும் குணம் மேலோங்கும். மனைவியின் உடல்நிலை முன்னேற்றம் காணும். மனதில் இருந்து வந்த கவலைகள் மறைந்து உற்சாகமாக செயல்படுவீர்கள். சத்துரு ஜெயம் உண்டாகும். தொழில் வியாபாரம் மந்தமாக நடைபெறும். இன்று நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி. உங்கள் ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்திலும் சந்திரன் மூன்றாம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் நிதிநிலை வலுவானதாக இருக்கும். செய்தொழில் வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். விரிவாக்கம், புதிய தொழில் ஆகியவற்றில் முயற்சிப்பவர்களுக்கு முயற்சி வெற்றி பெறும். தொட்ட காரியங்கள் துலங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். உழைப்பு அங்கீகாரம் பெறும். தேக ஆரோக்கியம் முழுமையானதாக இருக்கும். உங்கள் தைரியம், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். சொல்லாற்றல், செயலாற்றல் அதிகரிக்கும். முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி. உங்கள் ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்தில், சந்திரன் இரண்டாம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். செய்கின்ற காரியங்களில் நேர்த்தியும் உங்கள் புத்திசாலித்தனமும் வெளிப்படும். உங்கள் செயல்பாடுகள் வெளியில் அங்கீகாரம் பெறும். எதிர்பாலினத்தவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் வேலைகள் மந்தகதியிலேயே நடைபெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். குழந்தைகள் வழியில் நல்ல செய்திகளை கேட்பீர்கள். வருவாய் சீரானதாக இருக்கும். இன்று நீங்கள் சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலும் சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளேயும் அமர்ந்திருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியம் சீராகும். வாகன யோகம் உண்டாகும். பண வரவும் திருப்திகரமானதாக அமையும். உங்கள் தேகம் புது பொலிவு பெறும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை அதிகரிக்கும். குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொட்ட காரியங்கள் துலங்கும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். புதிய சிந்தனை, எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டி அவற்றை செயல்படுத்துவீர்கள். உங்கள் அறிவாற்றலை நிரூபிக்கும் காலம் விரைவில் வரும். இன்று நீங்கள் சுந்தரேஸ்வரரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மிதுனத்திலும் சந்திரன் பனிரெண்டிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சராசரியான நாளாகவே அமையவிருக்கிறது. நிதிநிலை வருவாயை பொறுத்தவரை இயல்பானதாக இருக்கும். புதிய முயற்சிகள் உடனடியாக நிறைவேறும் வாய்ப்புகள் குறைவு. உங்கள் தேடல் ஒரு நாள் வெற்றியை தேடித்தரும். மனதில் கனிவை வளர்த்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் சொல்லிலும் கனிவு வெளிப்படும். சாமர்த்தியமான பேச்சும் கனிவான சொற்களுமே என்றும் வெற்றியை தேடித்தரும். தேக ஆரோக்கியம் சீரானதாக இருக்கும். எதிர்ப்பாளர்களின் முயற்சிகள் தோல்வியை சந்திக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சராசரியாக நடைபெறும். இன்று நீங்கள் சொக்கநாதரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி. இன்றைய நாள் உங்கள் ராசிநாதன் குரு ரிஷபத்தில், சந்திரன் துலாத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடைபெறும். அரசு ஆதரவு, முக்கியஸ்தர்களின் உதவி கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை அமையும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். தேகத்திடம் தேக ஆரோக்கியம் மேம்படும். வீரம் தைரியம் எல்லாம் ஓங்கும். நிதிநிலை வலுவானதாக இருக்கும். விருப்பங்கள் கைகூடும். மதிப்பும் மரியாதையும் உயரும். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி. இன்றைய நாள் உங்கள் ராசிநாதன் சனி கும்பத்திலும் சந்திரன் துலாத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். நன்மைகள் மிகுந்து காணப்படும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். செய்கின்ற காரியங்கள் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் அமையும். எதிர்காலத்திற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுவீர்கள். முன்னேற்ற வாய்ப்புகள் தோன்றும். உங்கள் தேக சுகம் அதிகரிக்கும். செயல்திறன் மேம்படும். உங்கள் காரியங்கள் மற்றவர்களின் கவனத்தை கவரும். வருவாய் உயரும். தொழில், வியாபாரம், வேலை ஆகியவற்றின் மூலமாக பணப்பலன்களை பெறுவீர்கள். இன்று நீங்கள் விநாயகப் பெருமானை வணங்கி அவர் நருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி. இன்றைய நாள் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே சந்திரன் துலாத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். காரியங்களில் வெற்றி உண்டாகும். வருவாய் இயல்பானதாக இருக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் காணும். பயணங்கள் நன்மை உண்டாகும். ஜீவன தொழில்கள் லாபகரமாக நடைபெறும். குடும்ப சுகம் மேலோங்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மேன்மை தரும். உயர் ரக உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தொலைதூர செய்திகள் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். இன்று நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேல்நோக்கிக் கொள்ளுங்கள். மீனம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. உடல் நல குறைபாடு ஏற்படும். பிறருடன் வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிறருக்கு தீமை செய்யும் மனம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பணிவின்மையால் குறை கூறப்படலாம். தொழில், வியாபாரம் போன்றவற்றை செய்பவர்கள் பண பரிவர்த்தனைகளில் இழப்புகளை சந்திக்கலாம். மனைவி மக்கள் மகிழ்ச்சி தருவார்கள். உங்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். இன்று நீங்கள் சீனிவாச பெருமாளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.